Super star Rajinikanth நடிப்பில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியான கூலி படம் கலவையான விமர்சிக்கப்பட்டாலும் படத்திற்கு மக்கள் மீது இருந்த எதிர்பார்ப்பினால் படம் நல்ல வசூல் செய்து வந்தது. கூலி படத்தை பல முடிச்சுகளுடன் லோகேஷ் கனகராஜ் படத்தை அழகாக எடுத்து சென்றுள்ளார். படத்தில் பல லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் படத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை சுவாரஸ்யமாகவே செல்கிறது. அனிருத்தின் இசை படத்திற்கு கூடுதல் பலமாக உள்ளது. முதல் நாளில் உலக அளவில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வசூல் செய்து முதல் நாளில் அதிக வசூல் செய்த தமிழ் படம் என்ற மாபெரும் சாதனையை படைத்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் வசூல் சிறப்பாகவே வந்தது. முதல் நான்கு நாட்களில் நானூற்றி நான்கு கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. லியோ திரைப்படம் உலகளவில் ஏழு நாட்களில் நானூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வசூல் ஈட்டியிருந்த நிலையில் கூலி திரைப்படம் உலகளவில் இதுவரை அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் ஈட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவை விட ஓவர்சீஸில் கூலி வசூல் அதிக அளவில் வந்திருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஸ்டார்டம்மை காட்டுகிறது என்கின்றன. இந்திய அளவில் கூலி தமிழில் தொடர்ந்து நல்ல வசூலை அள்ளி வருகிறது. தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் படம் வெளியானாலும் அந்த மொழியில் பிரபலமான நடிகர்கள் நடித்திருந்தாலும் கூலி படம் வார நாட்களில் மற்ற இடங்களிலும் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. இந்தியாவில் கூலி திரைப்படம் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு கோடி வசூலை ஈட்டியிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த படம் தொடர்ந்து மக்கள் வரவேற்பு கிடைத்து வருவதால் எழுநூற்றி ஐம்பது கோடி வசூலை தொடும் என எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் சன் பிக்சர்ஸ் சைலண்டாக Coolie Success Party கொண்டாடியுள்ளன. இதில் பலரும் சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்து கூறியிருக்கிறார்கள். மேலும் முதல்வர் ஸ்டாலினும் ரஜினிகாந்தை வாழ்த்தி பேசியிருக்கிறார். ஏற்கனவே கூலி படத்தை முதல் நாள் ஸ்பெஷல் ஷோவில் பார்த்து படக்குழுவை பாராட்டியிருந்தார். இந்த வசூல் சாதனைகளை எல்லாம் ரஜினியால் மட்டுமே செய்ய முடியும் என பாராட்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்து ஜெயிலர் இரண்டாம் பாகம் உருவாகி வருகிறது. இந்த படம் ஆயிரம் கோடி வசூலை தொட அதிகம் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி படத்தை ரஜினிகாந்த் தான் கொடுப்பார் என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள்.